ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாறை மீன் குழம்பு தான் காய்ச்ச போகிறேன். அதுக்கு தேவையான ஒரு அரை கிலோ மீன் வாங்கி க்ளீன் பண்ணி நல்லா மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் ஒரு கை எடுத்து தோலை எடுத்து உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தேங்காய் சில்லு நம்ம கடைசியில் அரைச்சி சேர்க்கறதுக்காக. அப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு ரெண்டு பூண்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய சைஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கத்திரிக்காய், ஒரு நாலு குட்டி கத்திரிக்காய் எடுத்து இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் ஏன் இப்படி கீறி வச்சுருக்கேன்னா, குழம்புல போடும்போது அது உள்ளக்க நல்லா மசாலா எல்லாமே சாரும். அதுக்காக புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி மீன் குழம்புக்கெலாம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துப்பேன். வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். சட்டியை காய வச்சுட்டு நம்ம ஒரு குழிக்காண்டி எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து போட்டுக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. அப்புறம் நம்ம எடுத்த வெங்காயத்தை சேர்க்கணும். சின்ன வெங்காயம் போட்டு மீன் குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் சின்ன வெங்காயம். இல்லைன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தானே. கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். பூண்டு, மிளகாய், தக்காளி நல்லா ஒரு வதக்கி வதக்கி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த தக்காளியில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டோம்னா நல்லா வதங்கிடும்.
இந்த எண்ணெயிலேயே நம்ம கத்திரிக்காயை போட்டுருவோம். எண்ணெயில் கத்திரிக்காய் வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சும்மா ஆணத்தில் போடுறதை விட இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். தக்காளி ஓரளவு மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிளகா பொடி சேர்த்துருவோம். நம்ம மசாலாவில் மிளகா பொடி சேர்க்காதனால இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோம். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம், நம்ம குழம்போட அளவு பொறுத்து. இப்போ நான் இது அரை கிலோ ஃபிஷ்ன்றதுனால ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம குழம்பு மசாலா தூள் அரைச்சோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்குவோம். ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்குவோம். நல்லா இந்த பச்சை வாசம் போட்டோம். இப்போ நம்ம அந்த புளியை கரைச்சி அதில் விட்டுருவோம். நல்லா ஒரு லெமன் சைஸ் புளி போதும். நம்ம இதை இன்னொரு பாத்திரத்தில் வடிச்சிட்டு அப்புறம் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். குட்டி ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு கொதிக்கட்டும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா குழம்பு கொதிச்சிடும். இப்போ நம்ம மீன் அதில் சேர்த்துருவோம். நம்ம மீன் சேர்த்தோன்னா கொஞ்சம் குழம்பு வந்து தண்ணி விடும். மீனை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிட வேண்டியதான். இறக்குறதுக்கு முன்னாடி காணத்துக்கு உப்பு இதெல்லாம் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் இந்த ரெண்டு தேங்காய் சில்லு இருக்கிறதுனாலே அதை அரைச்சி பால் எடுத்து இதில் சேர்த்துருவோம். இது பாறை மீன்றதுனால கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிட வேண்டியதுதான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.